ஹாய் நண்பர்களே, அம்மா எங்கே இருக்கோம் இப்போ?
ஹலோ நண்பர்களே, இப்போ வந்து செம்ம குளிராக இருக்கு. நான் வந்து இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்ப போகிறோம் ஏற்காட்டுல இருந்து.
ஏ லூசு, ஏற்காடு இல்லை, கல்லி
ஏற்காடு இல்ல.
ஆசனூர்.
ஆசனூர், ஆசனூர்ல இருந்து நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம் மக்களே.
ஆசனூர். ஆசனூர் என்ன கில்ஸ் இது அண்ணே?
ஆ?
ஆசனூர்.
என்ன கில்ஸு? கில்ஸு திம்பம்.
திம்பம்.
திம்பம் பக்கத்தில் நம்ம, அதாவது இங்கிட்ட வந்து பார்டரு, பெங்களூர் பார்டரு, இங்கிட்டு தமிழ்நாடு பார்டரு, நடுவில் இருக்க நண்பர்களே. குளிர் அப்படியே நடுங்குது நண்பர்களே. சதீஷ் அண்ணே,
சன்னி வந்துடும் போல இருக்குண்ணே.
உனக்கு சன்னி வருதோ இல்லையா? நண்பர் நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. சாதுக்குட்டி சாதனாமோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா?
ஓ,
அடியே அப்பா, ஸ்டைல் தான், ஒரே ஸ்டைல் தான். அடையா
எப்பவுமே அக்கா ஸ்டைலு தானே.
அரே, எப்போ ஒன்று அப்போ ஒன்று கற்றுக்க புரிஞ்சுக்க. நம்ம பாண்டா கரடி பாண்டா டைலாக்கு சார். ஒரு பாட்டு கிட்டு படி.
வங்க கடல் ஆழம் என வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
கண்டது இல்லையா? அந்த தேவதையே
எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலேயா நான் அல்லவா.
வருவாயா? அதுக்கு மேலே பாட தெரியல
லைன் வரல அக்காவுக்கு.
அக்காவுக்கு. அக்கா
இப்ப கூட எங்கம்மா என் செல்லு எடுத்துருவா. ஏ தம்பி பச்சை, அந்த என் செல்லு எடுத்துருவா தங்கப்புல.
நம்மளே சரியான கிளைமேட்டு பயங்கர முடிஞ்சு 3 நாள் ஷூட்டிங் முடிஞ்சு எங்களுக்கு. இப்போ தான் கிளம்ப போகிறோம். இப்போ எங்கன்னா அடுத்து ஈரோடு வரோம். ஈரோடுலேருந்து அப்படியே நேர நான் மதுரை, சாதனா வந்து அடுத்து எங்கே நீங்கள் எங்கே போகிற?
தின்னுக்கு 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 தின்னுக்குதான் தின்னுக்கு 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 தின்னுக்குதான் தத்தரிதான் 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 தின்னுக்கு தின்னுக்குதான் கொண்டாடி தங்கப்புல.
தினுக்கு தீனுக்கு தீனா. C C C C C. ஏ இருப்பா, அப்புறம் கொடுப்பா. சரி ரைட்டு ஓகே.
ஏய், இப்படி பார்த்த மாதிரி இல்லைங்க, ஃபேஸ் பயங்கரமா தெரியும்.
அப்படியா? இப்போ பாரு போட்டோ எடுக்க வரேன் பாரு தம்பி.
இப்படி இப்படி.
டேய் தம்பி சூப்பரா இல்லைங்க பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கும்னு ஏரியா பாருங்க,
ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் காட்டேஜ் நண்பர்களே. இதான் மீசமணியோட காட்டேஜ் சொன்னால் செருப்பால் அடிப்பாங்க. நம்ம காட்டேஜ் இல்லை, சாதனா காட்டேஜ் உன் காட்டேஜ் தானே.
ஆமா,
விளக்கமாத்த கொண்டே அடிப்பாங்க. என்னைனாலும் செருப்பில் உன்னை விளக்கமாத்த கொண்டே அடிப்பாங்க. அதனால் அது யார் காட்டேஜ்னு தெரில. நம்ம நண்பர் கூட்டியாக இருக்காங்க. ஷூட்டிங் முடிஞ்சுச்சு. ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, புகையா வந்துக்கிட்டு இருக்கு. ஓ கிளைமேட்டு புகையா, அதானே பார்த்தேன்.
குளிரு குளிரு ஒரு
கிளைமேட்ண்ணே, வாயில அப்படியே புகையா வருதுண்ணே.
வாயை திறந்தாவே குளிருக்கு.
சாதனா எப்பயுமே ஒரு அழகு தேவதை தான். என்னண்ணே, எப்பயுமே ஒரு அழகு தேவதை தான்.
கரெக்டு தானே? எப்பவுமே அக்கா அழகு தானே.
இல்ல இப்ப என்கிட்ட இருந்து நீ என்ன எதிர்பார்க்கற?
அக்கா ஏதோ பாட்டு பாட சொல்றாங்கக்கா.
ஒன்றும் இல்லை
அதான் எனக்கு பாட்டு பாட சொல்றாங்க.
உண்மையிலேயே.
என்ன பாட்டு?
உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குதோ பாட சொல்றாங்க.
கமான்லாம் நிறைய பேர் தப்பாக பேசுவீங்க, நீங்கள் பேசிட்டு போங்க.
காதல் வந்தால் சொல்லி
சொல்லி அனுப்பு.
சொல்லி அனுப்பு
அனுப்பு,
உயிரோடு
உயிரோடு இருந்தா
உயிரோடு இருந்தாலே இருக்கிறேன்.
இருந்தா வருகிறேன். இது வந்து நெருப்புங்க, தொட்டா பத்திங்க, தொட்டா கத்திங்க. அதனால் நீங்கள் எல்லாம் தவறாக கமாண்ட் பண்ணுறீங்க. சாதனாவுடைய உண்மையான ஒரு முகம் வந்து
ஏ டாபரே
இங்கே வர நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
டாபரே.
ஏ தள்ளுறா தள்ளுறா தள்ளுறாங்கிட்டு போடாங்கிட்டு.
மரியாதையை கொஞ்சம் கூட
ஏ கட் பண்றீ, ரொம்ப நேரம்லாம் போட்டுட்டு இருந்தா முடியும்
ரொம்ப நேரம் போடல, கொஞ்சம் நேரம் தான் போடுறேன்.
இல்லடா.
ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது Madurai Meesai Mani என்பது. முன்னாடி பாருங்கள், கிளைமேட்டு வேறு லெவல் நண்பர்களே, செம்மையாக இருக்குது.
ஏ சின்னத்தர மாமா, நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடி பாப்பா.
அடுத்து எப்போ வர போகிறோமா?
இங்க வார், இது என்ன ஊரு?
இங்கே வர உங்கள் வீட்டுக்கார சின்னத்திர மாமாவான்
ஆசனூர். நம்ம வந்து திரும்பங்க, இது என்ன ஊரு?
ஆசனூர் தோசனூர்னுக்கிட்டு அப்படியே வாங்கிக்கிட்டு வாங்க நண்பர்களே.
ஆசனூர் இருக்குடா. சத்தியமங்கலத்துல இருக்கேன் மாமா, ஆசனூர்ல இருக்கேன் மாமா.
ஃபுல்லாக நைட்டு ஃபயர் கேம் போட்டது தான்.
நீ என்னைய கண்டுபிடிச்சாலும் என்னை வந்து கண்டே பிடிக்க முடியாது.
இந்த ஃபயர் கேம் போட்டது. ஓகே நண்பர்களே, எல்லோரும் இனிய காலை வணக்கம்.
நானே அதெல்லாம் பிளேஸ்
மதுரை கிளம்பிட்டேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். ஷூட்டிங் முடிஞ்சுச்சு.
சரியா? இங்க வாரு, சுத்தி பாருங்க.
இங்கே வருங்க அந்த பிள்ளையில.